இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் அனைவரும் ஒருவரையொருவர் அன்பு செய்து மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அதற்கு நமக்குள் இருக்கும் உறவு வட்டத்தில் வரும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் ஊதி பெரிதாக்காமல் அதனை சரி செய்து மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். உறவு என்பது ஓர் அழகிய கண்ணாடியை போன்றது. அந்த கண்ணாடி உடைந்து ஆங்காங்கே கீறல் ஏற்பட்டால் அதனை சரி செய்வது எளிதல்ல. அதே போல்தான் உறவு என்னும் அழகிய பூஞ்சோலையில் கீறல் ஏற்பட்டுவிட்டால் அதனை சரி செய்வது கடினம். எனவே நம்மால் முடிந்த அளவு உறவுகளில் சிக்கல்கள் எழாமல் பார்த்து கொள்வோம். உறவுகளை வலுப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க நாம் ஒவ்வொருவருமே கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்தையும் பிரச்சனைகளையும் பிறரை பாதிக்காதவாறு கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். நேரம் இடம் அறிந்து விட்டு கொடுத்து வாழ வேண்டும். குறுகிய மனப்பான்மையை விட்டொழிக்க வேண்டும். எதையும் சரியாக விசாரிக்காமல் இங்கே கேட்டதை அங்கே சொல்வதையும் அங்கே கேட்டதை இங்கே சொல்வதையும் விட்டுவிட வேண்டும். மற்றவர்களுக்கு உரிய மரியாதையை காட்டவும் இனிய இதமான சொற்களை பயன்படுத்தவும் தவறக்கூடாது. இவைகளையெல்லாம் நாம் கடைபிடிக்க தயாராக இருந்தோம் என்றால் நிச்சயம் நமது உறவுகளில் சிக்கல்கள் ஏற்படாது என்பதை உணர்ந்து கொள்வோம். பிறப்பினாலோ சமூக பந்தத்தினாலோ அர்ப்பணத்தாலோ நட்பாலோ ஓர் உறவு அமைந்துவிட்டால் அது எந்த பாதிப்புகளுக்கும் அப்பாற்பட்டது என எண்ணுவது தவறு. நம் எண்ணமோ சொல்லோ செயலோ பாதிக்காதவாறு இரும்பு கவசம் அணிந்து தன்னை யாரும் காப்பாற்றிக் கொள்வதில்லை. உறவு என்பது அழகான கண்ணாடி. அதனை கையாள்வதை பொறுத்தே அதன் ஆயுள் நிர்ணயிக்கப்படுகிறது. எனவே உறவு என்னும் அழகிய கண்ணாடியை கை நழுவாமல் இருக்க கவனமாக இருப்போம். வாழ்வு என்றும் வாடாமல் இருக்க உறவு என்னும் வேர் உறுதியாக இருக்க வேண்டும். உறவுகளில் பிரிதலை விட இணைந்திருப்பதே சிறந்தது. பிரச்சனை ஏற்படும் போது அடுத்தவர் முதலில் இறங்கி வர வேண்டும் என்று காத்திருக்காமல் நாமே முதலில் சென்று பிரச்சனையை தீர்க்க முன்வரும் பழக்கத்தை நமதாக்குவோம். அதுவே நமது உறவுகளை வளர்த்தெடுக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம்.
இருபத்தி ஓரு வயதான கல்லூரி மாணவன் ஜஸ்டின் சமீபத்தில் தனது தாயை இழந்திருந்தான். கல்லூரி படிப்பில் துயரத்தை சற்றே மறந்திருந்தாலும் வீட்டுக்கு வந்தவுடன் தனிமை அவனை சூழ்ந்து கொண்டது. மனைவியை இழந்திருந்த அவனுடைய தந்தை வீட்டின் நான்கு சுவருக்குள் முடங்கிப் போனார். தனிமை, வெறுமை, அன்பு காட்டவோ ஆறுதல் சொல்லவோ யாருமில்லாத நிலையில் ஒரு நாள் ஆலயத்திற்கு சென்றான் ஜஸ்டின். மனம் உடைந்து வாய்விட்டு கதறி அழுத அவனது தோளை தொட்டது ஒரு மெல்லிய கரம். திரும்பிய அவன் பிரமித்தான். வயதானாலும் தாய்மையில் ததும்பிய ஒரு பாட்டி. அந்த பாட்டி ஏதோ ஒரு விதத்தில் அவனுடைய மனதை தொட்டார். அவரிடம் தனது வேதனையை கூறிய அவன் அந்த பாட்டியும் யாருமற்றவராக இருப்பதை அறிந்து கொண்டான். தனது வீட்டிற்கு வந்து தன்னுடன் இருக்க பாட்டியை கேட்டுக்கொண்டான். இப்போது பாட்டி ஜஸ்டினின் வீட்டில் இருக்கிறார். அவருடைய வருகையால் வீட்டுக்கு புது பொலிவு வந்துவிட்டது. பாட்டியின் அன்பு, அரவணைப்பு, வீட்டை சுத்தமாகவும் தெய்வீக கலையுடனும் வைத்திருக்கும் பாங்கு, தந்தையையும் மகனையும் கவனித்துக் கொள்ளும் நேர்த்தி, நம்பகத்தன்மை இவையெல்லாம் ஜஸ்டினின் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தன. அவனுடைய தந்தையும் சுதாரித்துக் கொண்டார். பாட்டியின் உடனிருப்பு அவர்களுக்கு ஒரு நிம்மதியையும் நிறைவையும் தந்தது. நாமும் அவ்வப்போது நமது உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களை சரி செய்து கொண்டு நலமோடு வாழ நம்மை பயிற்றுவிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களை சரி செய்து உண்மையான அன்போடு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் செய்த செயல்களில் நீதியை நிலைநாட்டினீர்களா?
நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது.
இன்று நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டீர்களா?
விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்த செயல்களை நல்ல மனதோடு செய்தீர்களா?
முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நெறி கெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடுமற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகளென திகழ்வீர்கள்.
இன்று நீங்கள் உங்கள் நலனில் மட்டும் அக்கறை கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் யாவரும் உங்களைச் சார்ந்தவற்றிலல்ல, பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள முதியோரை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாயிராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர்.
அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன்.
ஆண்டவர் தாமே என் உரிமைச் சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமைச் சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது, என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் பனிரெண்டு முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் ஒன்பது மற்றும் பதினாறு முதல் பத்தொன்பது முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும் ஏழு பேய்கள் நீங்கப் பெற்ற மகதலா மரியாவும் ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும் மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளைக் கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு பணி செய்து வாழவும், இறைவனில் அசையாத நம்பிக்கை கொண்டு இறையாட்சியின் விழுமியங்களை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் பத்தொன்பது. புனித ஜனுவாரியுஸ். கிபி மூன்றாம் நூற்றாண்டில் பெனவெந்தோ நகரில் பிறந்த ஜனுவாரியுஸ் ஆண்டவரிடம் கொண்டிருந்த விசுவாசத்தினால் குருவாக விருப்பம் கொண்டு அருட்குருவானார். இறைபக்தியிலும் ஆளுமைத் திறனிலும் சிறந்து விளங்கிய அருட்தந்தை ஜனுவாரியுஸ் தன் இருபதாவது வயதில் பெனவெந்தோ நகரின் ஆயராக உயர்த்தப்பட்டு இறைப்பணிகளை அர்ப்பணிப்போடு செய்தார். கிபி முன்னூற்று மூன்றாம் ஆண்டு பேரரசன் டயோக்ளியஸ் கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக அரசாணை பிறப்பிக்க அக்காலத்தில் வாழ்ந்த புனிதர்களான செபஸ்தியார், தார்சியுஸ், காஸ்மாஸ், தமியான், ஃபெலிக்ஸ் மற்றும் ஆக்னஸ் போன்ற புனிதர்கள் மறை சாட்சியாக கொல்லப்பட்டனர். கிறிஸ்தவ மக்களையும் கிறிஸ்தவ ஆலயங்களையும் அழித்தொழிக்கும் முயற்சியில் பேரரசன் டயோக்ளியஸ் ஈடுபட ஆயர் ஜனுவாரியுஸ் மக்களை படைவீரர்களிடமிருந்து மறைத்து வைத்து காப்பாற்றினார். கிறிஸ்தவ மக்களை காப்பாற்றியதால் பேரரசனால் கைது செய்யப்பட்ட ஆயர் ஜனுவாரியுஸ் சிறையில் அடைக்கப்பட்டு பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு ஆட்பட்டார். பேரரசன் டயோக்ளியஸ் தான் வணங்கும் சிலைகளுக்கு பலியும் வணக்கமும் செலுத்துவதற்கு ஆயர் ஜனுவாரியுஸினை நிர்பந்திக்க இதனை கடுமையாக மறுத்த ஆயர் ஜனுவாரியுஸ் இயேசு கிறிஸ்து ஒருவரே உண்மையான கடவுள் என்று அறிக்கையிட்டார்.
பேரரசனின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்து ஆண்டவர் இயேசுவினை போற்றிப் புகழ்ந்த ஆயர் ஜனுவாரியூஸ் கிபி முன்னூற்று ஐந்தாம் ஆண்டு தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக விண்ணகமடைந்தார். ஆயர் ஜனுவாரியூஸின் தலை வெட்டப்பட்ட போது அவரின் இரத்தத்தினை யூசேபியா என்ற பெண் குப்பியில் பிடிக்க அவரின் இரத்தமானது இன்றும் நேப்பிள்ஸ் நகர பேராலயத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவே உண்மையான கடவுள் என்று அறிக்கையிட்டதற்காக தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஆயர் ஜனுவாரியூசினை திரு அவை புனிதராக உயர்த்தி இரத்த வங்கிகளின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித ஜனுவாரியூஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இரத்தத்தில் பிரச்சனை இருப்போருக்காகவும் இரத்தம் தேவைப்படுவோருக்காகவும் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை சரிவரச் செய்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைய தினத்திலே மாதா தொலைக்காட்சிக்காக பல நிலைகளில் உதவி செய்து கொண்டிருக்கின்ற உபகாரிகளுக்காக நாம் மன்றாடுவோமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, இந்த மாதா தொலைக்காட்சி என்ற மாபெரும் கொடைக்காய் நன்றி சொல்லும் நேரத்திலே இதனுடைய பணிகளிலே தங்களுடைய உழைப்பிலிருந்து, தங்களுடைய தியாகத்திலிருந்து, தங்கள் தங்களால் இயன்ற வரை இயன்ற வரைக்கும் முடி மேலாகவே உதவி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உபகாரியும் நினைத்து பார்க்கிறோம். ஒவ்வொரு மாதமும் தங்களது வருவாயிலிருந்து தியாகம் செய்து பண உதவி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உபகாரிகளுக்காகவும் பல நிலைகளில் உதவி செய்கின்ற அத்தனை உபகாரிகளையும் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இதோ இந்த உபகாரிகளை, இந்த சகோதர சகோதரிகளை நீர் ஆசீர்வதியும் ஐயா. அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் ஐயா. ஆண்டவரே, எனது சீடன் என்பதற்காக ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தாலும் அதனுடைய பலனை பெறாமல் போகார் என்று சொன்னீரே. இதோ இந்த உமது அன்பு பிள்ளைகள், இவர்களை நீர் ஆசீர்வதியும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, உமது பிள்ளைகள் இவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகி இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.